ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜனவரி 1ஆம் தேதி குலதெய்வம் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வழிபாட்டு முறை, என்ன வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு வருட பிறப்பும் மிகவும் சிறப்பு மிகுந்ததாக தான் இருக்கிறது இல்லையா? வருடப்பிறப்பான முதல் நாள் அன்று வந்து நாம் என்ன செய்கிறோமோ அதை அந்த வருடம் முழுவதும் செய்வோம் என்று கூறப்படுகிறதாம். அதனால்தான் பலரும் வந்து புத்தாடை அணிந்து வந்து அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். முடிந்த அளவிற்கு நல்ல செயல்களில் வந்து ஈடுபடுவார்கள். இப்படி வந்து செய்வதோடு மட்டுமில்லாமல் குலதெய்வத்தின் அருளையும் முதல் நாளே வந்து பெற்றோம் என்று சொன்னால் அந்த ஆண்டு முழுவதும் நமக்கு வந்து குலதெய்வத்தின் அருள் வந்து கிடைக்கும் அல்லவா? அதற்கு வந்து செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றாலும் அதற்கு வந்து குலதெய்வத்தின் அருள் என்பது கண்டிப்பாக இருக்கணும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால்தான் மற்ற தெய்வ வழிபாட்டில் கிடைக்கக்கூடிய பலன் கூட முழுமையாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட குலதெய்வத்தின் அருள் வந்து வருடம் முழுவதும் கிடைப்பதற்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி ஏற்ற வேண்டிய தீபம் மற்றும் கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ஜனவரி 1ஆம் தேதி அன்று காலையில வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு வந்து மலர்களை சாற்றி கொள்ளுங்கள். பிறகு வந்து எப்பொழுதும் ஏற்றுவது போல நீங்கள் தீபத்தை ஏற்றிக்கொள்ளலாம். அத்தோடு சேர்த்து ஒரு சிறிய தாம்பழ தட்டில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து பரப்பி அதற்கு மேலே வந்து ஒரு விளக்கை வைத்து அந்த விளக்கில் வந்து சுத்தமான பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டும் வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபத்தை வந்து ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு ஏற்றுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாகவும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இதோடு மட்டுமில்லாமல் அந்த நேரத்தில் உங்களால் வந்து எந்த நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை வந்து செய்து கூட நீங்கள் வைக்கலாம். அப்படி எதுவுமே செய்ய முடியாது எனும் பட்சத்தில் பரவாயில்ல, நீங்கள் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் அல்லது வந்து பால் ஒரு டம்ளரில் வந்து, அல்லது தண்ணீர், கற்கண்டம், உலர் திராட்சைகள் இப்படி வந்து எதை வேண்டுமானாலும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இப்படி வைத்துட்டு பார்த்தீங்கன்னா ஓம் குலதெய்வமே வசி வசி எனும் மந்திரத்தை வந்து 27 முறை வந்து குலதெய்வத்தை வந்து மனதார நினைத்து கூறுங்கள். இந்த மந்திரத்தை வந்து கூறி முடித்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கைப்புற தீபங்களை நீங்கள் காட்டிட்டா இந்த நேரத்தில் வந்து குலதெய்வமே நம்மளை வந்து நம்மளோட வீடு தேடி நம் வீட்டிற்கு வருவார்கள் என்று சொல்லுங்கள். அப்படி வந்து வருடத்தின் முதல் நாள் நம்மளோட வீட்டில் வந்து தேடி வரக்கூடிய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா அந்த வருடம் முழுவதும் நம்மளோட வீட்டில் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா முழு மனதோடு குலதெய்வத்தின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெறுவதற்கு ஜனவரி 1ஆம் தேதி வந்து இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்து பாருங்கள். குலதெய்வத்தின் அருளால் வந்து அனைத்து விதமான நன்மைகளும் 2025ஆம் ஆண்டு வந்து கிடைக்கும் என்ற தகவலையும் கூறி இன்றைய பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.